அஜித் மனைவி ஷாலினி தன் மகனுடன் மகிழ்ச்சியாக கொஞ்சும் போட்டோ தற்போது இணையத்தில் வெளியாகி அபிமான தாய்க்கும் மகனுக்கும் உள்ள அன்பான தருணத்தை வெளிக்காட்டுகிறது. ஷாலினி அஜித் குமாரின் நல்ல ஆரோக்கியம் பெற ரசிகர்கள் தங்கள் அன்பையும் வாழ்த்துகளையும் இன்ஸ்டாகிராமில் வெளிப்படுத்தினார்கள். நடிகை ஷாலினி அஜித் குமார் தனது மகன் ஆத்விக் உடனான மனதை கவரும் புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்துள்ளார். படத்தில் ஷாலினி தனது படுக்கையில் ஓய்வெடுக்கிறார். ஆத்விக் அவள் நெற்றியில் முத்தமிடுகிறார். ஷாலினி தனது மகனை அருகில் வைத்து பல இதய ஈமோஜிகளுடன் புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். இந்த அபிமான தாய் மகன் தருணம் தற்போது இணையத்தில் வைரலாகியுள்ளது. ஷாலினியின் நல்ல ஆரோக்கியத்திற்காக ரசிகர்கள் அன்பையும் வாழ்த்துகளையும் அனுப்புகிறார்கள். ஒரு நபர் அன்றைய அழகான படம் என்று கமெண்ட் செய்திருக்கிறார். மற்றொருவர் அம்மாவின் அன்பு என்று கூறியுள்ளார். ஷாலினி அஜித் குமாருக்கு சமீபத்தில் சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிறிய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவரது கணவரும் தமிழ் நடிகருமான அஜித் குமார் அசர்பைஜானில் Vidamuyarchi திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். அப்போது மனைவி ஷாலினிக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவமனையில் அனுமதித்ததாக தகவல் வந்தது. உடனே அவரை கவனித்துக் கொள்வதற்காக மீண்டும் ஊருக்கு வந்தார் அஜித் குமார். பிறகு ஜூலை 3ஆம் தேதி ஷாலினி தனது மருத்துவமனை படுக்கையில் இருந்து அஜித் குமாருடன் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். படத்தில் ஷாலினி நோயாளிக்கான கவுன் அணிந்திருக்க அஜித் பக்கத்தில் அமர்ந்திருந்தார். புகைப்படத்திற்காக தம்பதிகள் கைகளை பிடித்து சிரித்தவாறு புகைப்படத்தை வெளியிட்டார். அதில் ஷாலினி எப்போதும் உன்னை நேசிக்கிறேன் என்ற தலைப்பில் எழுதினார். இந்தியா டுடேயின் அறிக்கையின்படி ஷாலினி இப்போது நலமாக இருப்பதாக ஒரு ஆதாரம் தெரிவித்துள்ளது. இது மிகவும் தனிப்பட்டது, எனவே விவரங்களுக்கு செல்ல வேண்டாம். ஆனால் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு தற்போது நலமாக உள்ளார். ஓரிரு நாட்களில் அதிகாரப்பூர்வ அறிக்கை பகிரப்படும் வாய்ப்பு உள்ளது என்று ஆதாரம் மேலும் கூறியது. அஜித் குமாரின் வரவிருக்கும் விடாமுயற்சி படத்தை பற்றி பேசுகையில், நடிகர் திரும்பும் வரை படப்பிடிப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மகிழ் திருமேனி இயக்கியம் இந்த திரைப்படம் மனைவி காணாமல் போனதால் அவர்களின் பயணம் இருள் சூழ்ந்த திருமணமான தம்பதிகளை பற்றியது. ஒரு தெரியாத வில்லன் வழியில் தடைகளை உருவாக்கும் போது கணவர் தீவிரமாக அவளை தேடுகிறார். இப்படத்தில் பிரியா பவானி சங்கர், சஞ்சய் தத் மற்றும் த்ரிஷா கிருஷ்ணன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். ஷாலினி அஜித் குமார் 1983இல் எண்டே மாமட்டிக்குட்டியம்மாக்கு என்ற மலையாள திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தனது வாழ்க்கையை தொடங்கினார் மற்றும் ஃபாசில் இயக்கிய பல படங்களில் நடித்தார். 2000வது ஆண்டில் அலைபாயுதே, 1997இல் அணியாதி பிராவு மற்றும் 1999இல் அமர்க்களம் ஆகிய படங்களில் நடித்து அவர் மிகவும் பிரபலமானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது.